வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர் ஸ்ரீ குரு சிம்மம் ரங்கநாதன். மார்கழி மாதம் மதி நிறைந்த மாதமாக இருக்கக்கூடிய இந்த மாதத்திலே நாம் தினமும் ஒரு திருப்பாடல் திருப்பாவை பாடலையும் பாசுரத்தையும் அதற்குண்டான விளக்கத்தையும் பார்க்க இருக்கிறோம். முதல் நாள் முதல் பாடல். இந்த பாடல் இறைவனுடைய பாதத்தை தரும் பாடல், இறைவனடியை சேர வழியை காமிக்கக்கூடிய பாடல் இது. இதை தினமும் நம்ம மார்கழி மாசம் மாத்திரமல்ல, தினமுமே கூட இதை சொல்ல சொல்ல நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று பாரோர் புகழ படிந்தேலோர், பாரோர் நல்ல ஒரு புகழை அடையணும், இறைவனுடைய அந்த திருவடியை அடையணுங்கிறதுக்கு இந்த பாடல் தினமும் சொல்ல சொல்ல அதற்குண்டான அருளை பெற்றுத்தரும். திருப்பாசுரம் ஒன்று. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதிமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமாரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். மார்கழி மாதம் பிறந்துவிட்டது. முழு நிலவு ஒளி வீசுகிறது. செல்வ வளம் நிறைந்த ஆயர்பாடியில் வசிக்கும் அழகிய மங்கையர்களே, அழகிய அழி அணிகலன்களை அணிந்த கன்னியரே, எழுந்திருங்கள். இன்று நாம் அதிகாலையில் நீராட கிளம்புவோம். கூர்மையான வேலுடனே நம்மை பாதுகாக்க, அதிகாலையில் நீராட செல்கிறோம் என்றால் நமக்கு பாதுகாப்பு தேவை. அதை யார் கொடுப்பார்னா, வேலுடன் நம்மை பாதுகாத்து வரும் அரிய தொழிலை, நம்மளை பாதுகாக்கக்கூடிய காக்கும் தொழிலை செய்யக்கூடிய இறைவனாகிய நந்தகோபன், அவனுடைய அழகிய கண்களுடைய யசோதா பிராட்டி ஆகியோர் நந்தகோபன் மற்றும் யசோதா பிராட்டியினுடைய சிங்கம் போன்ற மகனும் கரிய நிறத்தவனும் தாமரை மலரை போன்ற சிவந்த கண்களில் உடையவனும் சூரிய சந்திரர்களைப் போல பிரகாசிக்கும் திருமுகத்தை உடையவனும் நாராயணனே கண்ணனாக அவதரித்து நமக்கு அருள் தர காத்திருக்கிறான். அவனை நாம் பாடி புகழ்ந்தால் இந்த உலகமே நம்மை வாழ்த்தும் என்று கூறி தோழியரை நோன்பு நோக்க அழைக்கின்றாள் ஆண்டாள். இப்ப நாராயணனே நமக்கே பறை தருவான், நாராயணனே நமக்கே பறை தருவான் அப்படின்னா இந்த இறைவனே நமக்கு உண்டான அனைத்து நன்மைகளையும் நமக்கு தருவான். எப்படி பாரோர் புகழ, நம்ம பாரினிலே நாம் புகழை பெறக்கூடிய அளவிலே அந்த ஒரு அருளை தரக்கூடியவனாக இறைவன் இருக்கின்றான் என்பதுதான் இந்த பாடலில் இருக்கக்கூடிய பொருள். விளக்கம்: இந்த பாசுரத்தை ஆண்டாள் வைகுண்டத்தை மனதில் வைத்துக்கொண்டு பாடுகிறாள். அதனால்தான் அதுல நாராயணனே பறை தருவான் என்கின்றார். நூத்தி எட்டு திருப்பதிகளில் நூத்தி ஆறு திவ்ய தேசங்களை நம்ம நூத்தி ஆறையும் பூமியில் காணலாம். நூத்தி எட்டாவது திருப்பதியான வைகுண்டத்தில் தான் நாராயணர் வசிக்கிறார் இல்லையா? அப்ப நாம் செய்யும் புண்ணியத்தை பொறுத்தே இந்த ஒரு திருப்பதியை, பரமபதத்தை நாம் அடைய முடியும். இந்த பாடலை பக்தியுடன் படித்து தர்ம செயல்களை மட்டுமே செய்து வந்தால் நாமும் வைகுண்டத்தை அடைந்து விடுவோம், பரந்தாமருடன் கலந்து விடுவோம் என்பதை இங்கே ஆண்டாள் நமக்கு உணர்த்துகிறாள். அப்படியாக இந்த மார்கழி திங்கள் மதி நிறைந்த நல்லான, மதி அப்படிங்கிறதுக்கு ரெண்டு அர்த்தங்கள். மதி என்பது ஒன்று சந்திரனை குறிப்பது, மதி என்றது நம்மளுடைய புத்தியை குறிப்பது. அப்படி இந்த புத்தி நன்றாக இருக்க வேண்டுமானால் இந்த மார்கழி திங்களிலே அதிகாலை எழுதல் அப்படிங்கிற அந்த ஒரு செயலை நாம் செய்ய நம்மளுடைய மதி நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இங்கே கொடுக்கும். திருமண பாக்கியம் சார்ந்த விஷயங்களும் இந்த திருப்பாவை அருளக்கூடியதாக இருக்கு. நம்மளுடைய அட்சயலக்ன பத்ததி ஜோதிடத்தினுடைய சார்பிலே, கோவை மையத்தின் சார்பிலே வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கோவை அவினாசி சாலையில் உள்ள சுகுணா திருமண மண்டபத்திலே திருமணம் அனைவருக்கும் நடந்தேற வேண்டும், தை பிறந்தால் அனைவருக்கும் வழி பிறக்க வேண்டும் என்கிற ஒரு சீரிய எண்ணத்திலே சுயம்பர கலா பார்வதி யாகமும் இலவச ஜோதிட ஆலோசனை வழங்கும் நிகழ்வும் நடக்கிறது. இதை அனைவரும் பயன்படுத்தி பயன்பெற வேண்டும். இந்த யாகத்திற்கு பங்கு கொள்ள உங்கள் வீட்டில் உள்ள, உங்களுக்கு உறவில் உள்ள ஆண் பெண்கள், திருமண தடை இருக்கக்கூடியவர்கள் இந்த யாகத்திலே பங்கு கொள்ளலாம். இந்த யாகத்தில் பங்கு கொள்வதற்கு முன்பதிவு அவசியம். Double nine five two five seven one two seven eight double nine five two five seven one two seven eight என்கிற தொலைபேசியில் அழைத்து அதற்குண்டான கட்டணத்தை செலுத்தி உங்கள் குழந்தைகள் குழந்தைகளுடைய வாழ்விலே வெகு விரைவாக திருமண பாக்கியம் கைகூடி வரக்கூடிய அந்த ஒரு செயலை இந்த சுயம்வர பார்வதி யாகம் நிகழ்த்தும். கண்டிப்பாக இதில் எல்லோரும் கலந்து கொண்டு பயன்பெறுக. நன்றி, வணக்கம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.